அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது நமக்கு 16/12/2025 ஸ்ரீ மகா பெரியவாவினுடைய ஆராதனை மகோற்சவம் காஞ்சி மடத்தில் வெகு சிறப்பாக, அதாவது 16ஆம் தேதி ஆராதனை, அதை தொடர்ந்து 14, 15, 16 இப்படி 3 நாட்களும் பெரியவாவினுடைய ஆராதனை வெகு சிறப்பாக ஹோமத்தில் ஆரம்பம் ஆகி மிகவும் அற்புதமாக நடக்க இருக்கு. நீங்கள் எல்லாருமே ஸ்ரீ மகாபெரியவால தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கைகள், பிரச்சனைகள், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அங்கு சென்று பெரியவா கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக பெரியவா உங்களுடைய அனைத்து விதமான தர்மமான கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார். அதில் சந்தேகம் கிடையாது. எத்தனையோ பேர் அங்கு வந்து பெரியவா கிட்ட வேண்டி கண்ணீர் விட்டு அழுது அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கே பெரியவா நிச்சயமாக நம்மை பார்ப்பார், நம்மை ஆசீர்வாதம் செய்வார். சிலா சொரூபத்தில் பெரியவா அங்கு இருப்பதாக நம்முடைய இந்த மாயை கண்களுக்கு தெரியும். ஆனால் அங்கு பெரியவா நிச்சயமாக உயிரோட்டமாக நம்மை எல்லாரையும் வந்து அனுகிரகம் செய்வதற்காக அவர் அமர்ந்து இருக்கிறார். நம்முடைய மாய கண்களுக்கு விக்கிரகமாக தெரியலாம், ஆனால் பெரியவா அங்கு அமர்ந்திருப்பது உண்மை. நம்மை பார்ப்பதும் உண்மை. நம்முடைய பிரச்சனைகளை அவர் பரிசீலனை செய்வதும் உண்மை. ஆனால் அதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அவரை நாம் தரிசனம் செய்வதுதான் சிறப்பானது, சிறந்ததும் கூட. அவர் அதைத்தான் எதிர்பார்ப்பார். கொஞ்சம் பூக்கள் வாங்கி கொண்டு, பழம் வாங்கி கொண்டு, முடியலங்க எங்களால் பழம் வாங்க முடியல அப்படின்னா பூவாச்சும் வாங்கி கொண்டு போயிட்டு, பூவாச்சும் இல்லை பூ வாங்கி கொண்டு போனாலே போதுமானது. அவரிடத்தில் வச்சு அமர்ந்து தியானம் பண்ணி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்க. நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார். வெகு சிறப்பாக கோலாகலமாக, சொல்வதற்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு சிறப்பாக பெரியவாவினுடைய ஆராதனை மகோற்சவம் நடக்கும். அதனால் எல்லாருமே காஞ்சிபுரம் வாங்க, பெரியவாளை தரிசனம் பண்ணுங்க. நம்முடைய கர்மாக்களை நாம் போக்கிக் கொண்டு இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்வதற்கு பெரியவா நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார். அந்த மகோற்சவம் காஞ்சிபுரத்தில் 16/12/2025 ஆண்டு நடக்க இருக்கு. எல்லாருமே வந்து பெரியவாவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.